திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழை வேட்டல் பதிகத்துலேருந்து சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இந்த பதிவில் இருபத்தி ரெண்டாவது சொற்றொடராக பிறப்பாதி இல்லான் அப்படிங்கிற சொற்றொடர் திருப்பரியலூர் வீரட்டம் அந்த பதிகத்தில் பாடல் நான்கில் வருது. இறைவன் வந்து பிறப்பும் இறப்பும் இல்லாதவன், அதே மாதிரி ஆதி இல்லாதவன் அப்படிங்கிறதும். இறைவன் பிறப்பிறப்பு இல்லாதவன் அப்படின்னா உயிர்கள் அனைத்தும் பிறவிக்கு உட்படுவன. பிறவி துன்பத்தை போக்கிக் கொள்ளும் பொருட்டு வழிபடுகின்ற நாம் பிறப்பு இறப்புக்கு உட்படாத இறைவனின் அடிகளையே நாம் வழிபட வேண்டும். போன பதிவிலும் சொல்லியிருப்பேன், பிணிக்கு மருந்தாக இருப்பவன் இறைவன் அப்படின்னு நம் பெருமான். அப்போது அதே மாதிரி பிறப்புக்கு உட்படாதவன் தான் நம்மளுடைய பிறப்பை வந்து அறுக்க முடியும் அப்படிங்கிறதுனால இங்கே இறைவனுடைய அடிகளையே நாம் வழிபட வேண்டும். அந்த வடிவங்களில் மட்டுமே இறைவன் வந்து முனைந்து நின்று நமக்கு அருள் பாலிக்கிறான். இவற்றை தவிர பிற தெய்வ வடிவங்கள் வந்து நமக்கு வழிபாட்டுக்கு உரியன அல்ல. இது சிறு தெய்வ நெறியை சேராமே அப்படிங்கிறதையும் நம்ம வந்து Thirumurai யில் பல இடத்துல நம்மளுக்கு வந்து அருளாளர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெருமானை வந்து இந்த வடிவம், ஏன்னா அவர் மட்டும்தான் பிறப்பறுக்க வல்லவன் அப்படிங்கிறதுனால. இதற்கு காரணம் எப்படி அப்படி சொல்லலாம்னா, அவ்வடிவங்களுடைய தெய்வங்கள் உயிர் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். மற்ற பிற தெய்வங்கள் இது வந்து சித்தாந்தம் தெரிஞ்சவங்க, Thirumurai யை நல்லா படித்தவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கருத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் பார்க்கும்போது சட்டுன்னு ஏன் இந்த சாமியை கும்பிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் வரும். அதற்கும் விளக்கம் வந்து நிறைய சித்தாந்தத்தில் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த வடிவங்கள் வந்து பிறப்புக்கு உட்படக்கூடிய தெய்வங்கள் தான், அந்த தெய்வங்கள் தான். இது நம்மளுக்கு அந்த பதமுத்தி பரமுத்தி அப்படிலாம் வரும்போது அவங்களுக்கு எப்படி திருப்பி பிறப்புக்கு வரும், எப்படி அந்த பதம்னா எப்படி கொடுக்கப்படுகிறது அந்த உயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அடுத்து பிறப்பதற்குரிய வினைகளை செய்கின்றார்கள், அதனால் அடுத்தடுத்த பிறவி வருது. எனவே அத்தெய்வங்களால் நமக்கு அருளை வழங்க முடியாது. எனவே மாகேஸ்வர வடிவங்கள் இருபத்தி நான்கையும் சதாசிவ வடிவத்தையும் மட்டுமே வழிபட வேண்டும் என்பது இங்கே தெளிகிறது, தெளிவாக எடுத்துக்கணும். அப்போ பிறப்பு ஆதி இல்லாதவன் தான் பெருமான். அவனுடைய கோ திருவடிவங்களை தான் நாம் வணங்க வேண்டும், பிறப்பிலிருந்து, அதாவது பிறவி பிணியிலிருந்து விடுபடுவதற்காக. ஏன்னா சித்தாந்தம் தெரியணும் அப்படிங்கிறதுனால இந்த உண்மையை வந்து சிவஞான சித்தியாரில் வந்து யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி அங்கே மாதொரு பாகனார் தாம் வருவர், மற்ற தெய்வங்கள் வேதனைப்படும் பிறக்கும் மேல் வினையும் செய்யும், ஆதலால் இவை இல்லா இவை இலாதான் அறிந்து அருள் செய்வன் அன்றே அப்படின்றத சித்தியாரில் நூற்றி பதினைந்தாவது பாடல்.
பிறப்பிலியாக அனைத்து உயிர்களுக்கும் முன்னமே ஆதியாக தோன்றிய பெருமான் இறப்பையும் கடந்தவனாக திகழ்கின்றான். நில உலகில் சிறப்பெடுக்கும், அதாவது நில உலகில் பிறப்பெடுக்கும் உயிர்களின் பிறப்புக்கு காரணமாக உள்ள பெருமான் அவ்வாறு பிறந்தவர்கள் இறப்பதற்கும் மூல காரணமாக இருக்கின்றான். அவன் ஒளி வடிவினன் என்ற சிறப்பினை பெற்றவன் பெருமான். அத்தகைய ஆற்றலுடைய பெருமான் பூத கணங்கள் புடைசூழ திருப்பரியலூர் தலத்தில் உள்ள வீரட்டம் திருக்கோயிலில் உறைகின்றான். அந்த பெருமானை வழிபட்டு நாம் பிறவிப்பிணையிலிருந்து நீங்க வேண்டும் அப்படின்றது thirugnanasambanthar இங்கே பெருமானை பிறப்பாதி இலாதான் அப்படிங்கிறத சொல்றாரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.